பீமன் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில Tamilaga Vettri Kazhagam கட்சியின் துணை கொள்கை பரப்பு செயலாளர் Loyola Mani அவர்கள் வந்து ஒரு வலையொலியில நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அதுல ஒரு சில கருத்துக்கள் வந்து கேட்கப்பட்டது. அதுல அவருடைய கட்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பேசியிருந்தாரு. ஒரு சில முரண்பாடுகள் நமக்கு அது தென்பட்ட காரணத்தினால அதை நாம கொஞ்சம் தெளிவுபடுத்துறோமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. ஏன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு வாக்களிக்கணும், எப்பேற்பட்ட தலைவனை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து ஒருத்தர் எடுக்கிறாரு அப்படின்னா அதை ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பு வெறுப்பு சார்ந்த ஒரு சில விஷயங்கள். அப்ப வந்து நம்ம அதை ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா அவங்க அந்த ஒரு முடிவை வந்து ஒரு அறியாமையின் அடிப்படையில எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விழிப்புணர்வை கொடுக்க வேண்டிய ஒரு கடமையாகத்தான் நான் இந்த காணொலியில வந்து என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகள் வந்து இருந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்திடுறோம். நீங்க அதை பார்த்து புரிந்து கொண்டு எந்த மாதிரி அடுத்த கட்ட முடிவு எடுக்கணுங்கிற முடிவை நீங்க தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதா இங்க இருக்கு. நம்ம உங்களை சிந்திக்க மட்டுமே வைப்போம், செயல்படுத்த போறது நீங்க தான் அப்படிங்கிறதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்க அப்படின்னா, சினிமால இருந்து வந்த, அதாவது கொள்கை சார்ந்த ஒரு கூட்டமா இல்ல வந்து சினிமா மோகம் சார்ந்த ரசிகர்கள் கூட்டமாங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சீமான் அவர்கள் வந்து சொல்லி இரண்டு பேருக்கும் போர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படிங்கிறப்ப இப்ப சீமான் அவர்கள் வந்து சினிமாக்காரர் இல்லையா அப்படி ஒரு கேள்வி வந்து அந்த இடத்துல கேட்டிருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த நெறியாளர் வந்து ரொம்ப சிறப்பாக குறுக்கு கேள்வி கேட்டிருந்தாலும் அந்த இடத்துல வந்து நாங்க வந்து திராவிடத்தையும் ஆதரிக்கல, நாங்க தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கல, நாங்க தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறோம்னு எங்க சொன்னோம், எங்க தலைவர் எங்க சொன்னாருங்கிற விஷயத்தையும் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு போராட்டத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாரு அப்படிங்கிறதும், அப்புறம் ஈழ போர் நடந்த காலகட்டங்கள்ல அந்த பிரச்சனைகளுக்கு போராடினப்போ விஜய் அவர்கள் வந்து அதுக்கான ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருந்தார். ஆனால் சீமான் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் ஒரு படம் எடுத்துக் கொண்டிருந்தார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அதை பத்தின ஒரு சில கருத்துக்களும், ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு முன் ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு பின் அப்படின்னு தான் வந்து சீமான் அவர்கள் பேசுறதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குங்கிறதையும் வந்து அங்க சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அதே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறப்ப எல்லாருமே எங்களுக்கு சமம் தான், தமிழ் தேசியம் நாங்க பேசவில்லை, திராவிடமும் நாங்க பேசவில்லை அப்படிங்கிறத பத்தி வந்து பேசியிருந்தாரு. இது சம்பந்தப்பட்ட தெளிவான விளக்கங்கள் மற்றும் நம்மளுடைய கருத்துக்களை தான் இங்கே வைக்க போறோம். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்கு நினைக்கிறீங்க அப்படின்னா பீமன் வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஆதரவை எனக்கு தெரிவிங்க. இன்னுமே எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களிடம் பகிருங்கள். சிறப்பு. முதல் கேள்விக்கு நான் வரேன். சீமான் சினிமாக்காரர் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இங்க முன்னால வச்சிருக்காரு. அப்ப சீமான் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அந்த வந்து கேட்டிருக்காரு நிறைய கிட்ட. அதாவது சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு சில கருத்துக்களில் அது அவ்வளவு சாதாரணமா ஒரு சாதாரண மனுஷனுக்கு புரியாது. நீங்க வந்து அதை ஆழ்ந்து சிந்திக்கணும். சீமான் வந்து அரசியலுக்கு சினிமால இருந்து வரக்கூடாதுன்னு தான் சொல்லல, புரியுதுங்களா? சினிமால இருந்து அரசியலுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லல, வரலாம். ஆனால் சினிமா மூலியமா கிடைச்ச அந்த ஒரு புகழ், அந்த ஒரு ஊடக வெளிச்சம், அதனால நான் நாடாள்வதற்கு தகுதியாகிவிட்டேன் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கிரைட்டீரியான்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் வந்து ஆபத்துங்கிற விஷயத்த வந்து சொல்றாரு. சீமான் அவர்களையும் அவர் திரைப்படத்துல நடிச்சிருந்தாருன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே எனக்கு சீமான் அவர்கள் வந்து பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு படம் நான் சின்ன வயசுல பார்த்தது. ஆனா அந்த படத்தோட இயக்குனர் வந்து இவர் தாங்கிறது ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். அதை வந்து அது பல காரணங்கள் இருக்கலாம். ஆனாலும் நாம வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு முடிவுகள் எடுக்கும் பொழுது நம்மளுடைய தலைவனுக்கு தேவையான தகுதி என்ன, என்ன மாதிரி விஷயத்தை வந்து அவர்கள் வந்து பேசுகிறார்கள், எந்த மாதிரி விஷயத்தை வந்து அவங்க முன்னெடுக்கிறார்கள் அப்படின்னு வரும்பொழுது அவர்கள் வந்து ஒரு சினிமால ஃபேமஸான ஒருத்தருங்கிறதுனால அவர் எனக்கு பிரபலமா தெரியும் பிடிச்சிருக்குங்கிறதுனால நான் அவருக்கு வாக்களிப்பேங்கிற அந்த சிந்தனை மாறி அவருடைய கொள்கை கோட்பாடு என்ன, என்ன பிரச்சனைக்காக போராடுறது, ஏன் இவர் வந்து ஒரு மாற்று சக்தியை வந்திருக்காருங்கிற விஷயத்த ஒருத்தவங்க மாத்தி யோசிக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். சீமான் அவர்கள் சினிமாக்காரர் அப்படின்னு நீங்கள் சொன்னீர்கள் என்றால் ஓகே, சினிமாவிலிருந்து வந்தவர் என்பது யாரும் மறுக்கலை. ஆனால் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம் அளவுக்கு சமமாக இருக்கிறதா? சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த புகழ் என்பது விஜய் அவர்களின் புகழுக்கு சமமாக சினிமாவில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. விஜய் தான் அதுல வந்து புகழ் பெற்ற மனிதர், அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஒரு சிறப்பான ஒரு நடன கலைஞர், அதன் மூலமாக நிறைய பேர்த்த ஈர்த்தவர், கவர்ந்தவர் அப்படின்னா விஜய் அவருடைய நடனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நகைச்சுவையான நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய என்ன சொல்றது, கொஞ்சம் குழந்தைத்தனமான திரைப்படங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்திருப்பாங்க. விஜயை நாங்கள் ரசிக்கிறோம், ரசிக்கும் தன்மையாக இருக்கிறார். பலர் மனதை வென்ற ஒரு நபர் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு நடன நளினம், அந்த மாதிரி ஒரு திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய புகழ் வெளிச்சம் வச்சுதான் சீமான் வந்து கட்சி ஆரம்பிச்சாருன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்ப இதைத்தான் நாம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத திரும்பவும் அழுத்தம் திருத்தமா நாம வந்து சொல்றோம். இரண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நாங்க வந்து திராவிடத்தை எதிர்க்கிறோம் என்றால் நாங்கள் வந்து தமிழ் தேசியத்தையும் வந்து நாங்க வந்து ஆதரிக்கல. தமிழ் அந்த இதை வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. நாங்க திராவிடத்தை ஆதரிக்கிறோம்னு எப்ப சொன்னோம், நாங்க வந்து தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறோம் நாங்க எப்ப சொன்னோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் திராவிடத்தை ஆதரிக்கவில்லை என்றால் திராவிட தலைவராக இருக்கக்கூடிய திராவிடத்தை ஆதரித்த பெரியாரை கொள்கை தலைவராக வைப்பதற்கான காரணம் என்னங்கிற ஒரு கேள்வி வருது. அதுலயும் கடவுள் மறுப்புங்கிற ஒரு கொள்கையை தவிர அந்த ஒரு கொள்கையை தவிர நாங்க ஏத்துக்கல, அதனால நாங்க பெரியாரை வந்து இந்த கொள்கை தலைவராக ஏத்துக்கிறோம் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறப்போ, அப்ப திராவிடத்தை நாங்க ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறத எப்படி சொல்ல முடியும்? அப்போ திராவிடமும் தமிழ் தேசியமும் இம்மண்ணின் இரு கண்கள், இந்த தேசத்தின் இரு கண்கள்ங்கிற ஒரு விஷயத்தை சொன்னவர் வந்து விஜய் அவர்கள். அப்படிங்கிறப்போ ரெண்டு கண்ணுமே தெரியலங்கிற மாதிரி இருக்குது நீங்க சொல்றது. கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறப்ப உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கையா வச்சிருக்கீங்க. ஜல்லிக்கட்டு விஷயத்துல விஜய் அவர்கள் போராடினார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. சரி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஜல்லிக்கட்டு விஷயத்துக்கு போராடி இருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படிங்கிறப்போ இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, அப்ப ஆடு மாடுகள் மாநாடு மாதிரி இப்ப சீமான் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறாரு இல்லையா, அதே மாதிரி Tamilaga Vettri Kazhagam சார்பாக முன்னெடுத்த இந்த எல்லா உயிருக்கும் சமமாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன மாதிரி ஒரு முன்னெடுப்பை அரசியல் சார்பாக நீங்க எடுத்திருக்கீங்க? அப்ப பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது சாதாரண வாய் வார்த்தையா? அப்ப அதுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய Naam Tamilar Katchi போல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது உங்களுடைய கொள்கை இல்லையா? யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சீமான் அவர்கள் பேசுறதை வந்து ஸ்டாலின் பார்ப்பதற்கு முன் ஸ்டாலினை பார்த்ததற்கு பின் அப்படிங்கிற விஷயமா பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பா பாருங்க எப்படி ஒரு மாற்றங்கள் இருக்கு, வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, மூக்கா முத்து அவர்கள் மரணத்தை நாங்க விசாரிக்க தான் போனோம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டாருங்கிறப்ப அதை எப்படி வேணாலும் கண்ணு காது மூக்கு வச்சு யார் வேணாலும் அதை பத்தி பேசலாம். ஆனால் உண்மைத்தன்மை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு பொருள் இதுதான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருளை கண்டுகொண்டு நாம் நம்மளுடைய முடிவுகளை அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்து போறது ஒரு புத்திசாலித்தனம். ஏற்கனவேவும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சீமான் அவர்கள் வெளியில வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னால சீமான் அவர்கள் வந்து 2 முறை ஒரு முறை வந்து உடல்நல கோளாறு பாதிக்கப்பட்ட போது அலைபேசி வழியாக விசாரித்தவர் ஸ்டாலின் அவர்கள். அதே போன்று சீமான் அவர்கள் தந்தை மரணித்த பொழுதும் அவரிடம் நலம் விசாரித்த ஒரு நபராக இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள். சிறப்புங்களா? இப்போ இப்படி 2 முறை தன்னுடைய நலம் விசாரித்த ஒரு மனித மாண்பு இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இறந்தவர் மு க முத்து அவர்கள் அவர்களுடைய மனைவியோ அவர்களுடைய குடும்பத்தினரோ அவர்களுடைய இருக்கக்கூடிய நபர்களோ இவர் கூட அவ்வளவு நெருக்கமாக இல்லை, பரிச்சயமானவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு சில விஷயமாக இருக்கலாம். அப்படிங்கிறதுனால அன்ற சூழ்நிலைக்கு மு க அழகிரி அவர்களிடம் விசாரிக்கலாம் என்று நினைக்கும் பொழுது அவர் வந்து அந்த ஊர்ல இல்லைங்கிறதும் மாண்பு காரணமாக அடுத்தடுத்த திட்டங்கள் காரணமாக அடுத்து சந்திக்க முடியாம போயிருங்கிற காரணத்தினால இப்போதைக்கு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாருன்னு அவர்கிட்ட அனுமதி வாங்கி போய் பார்த்திருக்காங்க. இதை வந்து இதுதான் காரணம், இப்படிதான் சொல்லியாச்சு. இதுக்கு அப்புறமும் உங்களுக்கு அதுல பல கேள்விகள் உள்ள இருக்குன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அரண்டவனுக்கு இருந்ததெல்லாம் பேயுங்கிற மாதிரி உங்களுக்கு பாக்குறதெல்லாம் பயமா தான் இருக்கும்னா நீங்க சந்தேக பார்வையில பார்க்கக்கூடிய உங்களுக்கு எல்லாமே சந்தேகமா தான் இருக்குங்கிறத நீங்க கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கணும். அடுத்த ஒரு கருத்தாக சொன்னது வந்து விஜய் அவர்களிடம் இருப்பவர்கள் வந்து ரசிகர்கள் கூட்டம் இல்லை, இவங்க எல்லாமே அரசியலாக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறாங்க. விஜய் அவர்களிடம் இருக்கக்கூடிய கூட்டம் ரசிகர் கூட்டம் இல்லை, அரசியலாக்கப்பட்டவர்கள் என்றால் இப்போ அண்மையில பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செம்மணி பிரச்சனையில அந்த பொதுக்குழு பிரச்சனையில சீமான் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து பேசினார். அந்த மேடையில பேசும்போதுதான் கொள்கைவாதிகளா இல்ல ரசிகர்களா ரெண்டு பேத்துக்கும் போருங்கிற விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. அப்படிங்கிறப்போ அரசியல் படுத்தப்பட்ட நீங்கள் செம்மணியில் நடந்த அந்த ஒரு இனப்படுகொலையா இல்ல அந்த புதைக்குழி நிகழ்வுல நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அது சரி என்றால் நீங்க கம்முன்னு இருக்கீங்க, அது தவறு, அது ஒரு மனித குலத்துக்கு எதிரான ஒரு செயல் அப்படின்னா Tamilaga Vettri Kazhagam சார்பாக முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வு என்ன? ஏன் உங்களுக்கு தெரியலையா? செம்மணியில் நடந்த நிகழ்வு என்னங்கிறது உங்களுக்கு புரியலையா? இல்ல அரசியலாக்கப்பட்ட நீங்கள், அரசியலை பற்றி பேசக்கூடிய நீங்கள், இப்ப இருக்கக்கூடிய திராவிட கழகம் அப்பொழுது ஆட்சியில் இருந்த காரணத்தினாலும் கூட இந்த திராவிட கழகத்தை எதிர்க்கக்கூடிய நீங்கள் இது தவறு என்று ஏன் செம்மொழி பிரச்சனைக்கு எந்த ஒரு ஏன் ஒரு ட்வீட் கூட இல்லை, இல்ல ஒரு வருத்தம் கூட இல்லை, இதுக்கு வந்து ஒரு தேசிய அளவுல இந்த பிரச்சனையை கொண்டு போய் அதுக்கு நீதி வேணுங்கிற ஒரு வார்த்தையை உங்க தலைவர்கள் யாருமே வந்து சொல்லலையே. அப்ப இது எந்த விதமான அரசியலாக்கப்பட்ட ஒரு குற்றம்ங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல, யோசிக்கணும். அடுத்ததாக திராவிடமும் இல்லை தமிழ் தேசியமும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசியிருந்தார் இல்லைங்களா? அதை நான் வந்து நோட் பண்ணி வச்சிருந்தேன். உண்மையிலேயே பாருங்க, சீமான் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திக்க போவது அப்படிங்கிற போது முன்னால பல முறை யோசிச்சிருப்பாரு. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடிய கோணம் வேறு, தனிப்பட்ட மனிதனின் மாண்பு மூலியமாக பார்க்கக்கூடிய கோணம் வேறு.
நிறைய இடங்கள்ல நமக்கு ஆபத்தாவோ இல்லை நமக்கு வந்து கேடு நினைத்தவர்களுக்கு கூட நாம் நன்மைகள் வந்து செய்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. ஆனால் இங்க தனிப்பட்ட மனிதனின் மாண்பு அப்படிங்கிறப்ப நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பலர் என்னடா சீமான் அவர்கள் போய் ஸ்டாலின் அவர்கள் போய் சந்திச்சிருக்காருங்கிறப்ப அது ஒரு எனக்கும் கூட ஒரு ஷாக்கிங்கான விஷயமா தான் இருந்தது. ஆனா என்ன காரணத்தினால் அப்படின்னு யோசிக்கும் போது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்டுட்டேன், அறிவு எங்களை மாதிரி ஆட்களுக்கு இருக்கு. ஒரு குளத்துல நீங்க ஒரு கள்ளத்துக்கு போட்டீங்கன்னா கள்ளத்துக்கு போட்ட உடனே அங்க ஒரு 10-15 அலைகள் இப்படி உருவாகும், வேவ்ஸ், கரண்ட் அப்படின்னா, ரைட். அந்த அலைகள் அப்படியே இருக்காது. ஒரு குறிப்பிட்ட நேரம் கழிச்சு அந்த அலைகள் அப்படியே ஓஞ்சு திரும்ப அது சமமா இருக்கும். அதே போல் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திட்டத்திலையும் கொள்கை மாற்றம் இல்லை, கோட்பாடில் மாற்றம் இல்லை. அந்தந்த சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு சில நிலைப்பாடுகள் மாறலாம், தவறே கிடையாது. ஏன் இங்க மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் ஒரு வெற்றியாளரின் கொள்கை, கோட்பாடு, குறிக்கோள், எதற்காக போராடுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மாறக்கூடாது. ஏன் ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா, successful people starts with end result in the mind. நம்ம எதுக்காக ஜெயிக்க போறோங்கிற விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் போராடுவாங்க. போராடக்கூடிய பாதை, போராடக்கூடிய விதம், போராடக்கூடிய செயல் மாற்றம் இருக்கலாம். ஆனால் அடையக்கூடிய இலக்கு அப்படி என்பதில் எந்த விதமான மாற்றம் இருக்க போறதில்லை. இலக்கை அடைவதற்கு சென்றடையக்கூடிய பாதை போராட்டமாக இருக்கலாம், ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை அப்படிங்கிற மாதிரி, இனத்தின் விடுதலை ஒன்றுதான் இந்த நாம் தமிழர் கட்சியின் இலக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து திரும்ப திரும்ப வந்து இங்க சொல்ல வேண்டியது இருக்கு. அதனால விழிப்புணர்வு அடைந்து கொள்வோம் நண்பர்களே. இதுவரைக்கும் யாருடைய காணொலி நீங்க கேட்டிருந்தாலும் கருத்துக்களை சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பொறுப்பு நமக்கு வந்து இருக்கிறது. இது வரைக்கும் நான் பேசின கருத்துக்களை உங்களுக்கு ஏதாவது முரண்பாடு இருந்தது அப்படின்னா கீழே உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். எனக்கு ஆதரவு அளிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா ஷேர்னு கிளிக் பண்ணி உங்க வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வச்சீங்க அப்படின்னா பலர் இந்த காணொலியை பார்ப்பார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி. அடுத்த காணொலியை சந்திக்கலாம்.